இன்னைக்கு யார் யாரோ இந்த தேர்தல் வந்தால் போதுங்க, அவன் அவன் ரோட்டில் வந்துடுறான், அவன் அவன் இஷ்டத்துக்கு பேசுகிறான். எங்களுக்கு கட்டளை இட்டுட்டாங்க தலைமையிலேருந்து. என்ன கட்டளை தெரியுமா? நாங்கள்லாம் அமைச்சருங்களாம். யார் அமைச்சர்? நீங்களும் அமைச்சர், நானும் அமைச்சர் தான். நாங்கள் மட்டும் அவங்களுக்கு பதிலே பேசக்கூடாதோம். எங்களுக்கு நிஜமாக அந்த கட்டளை நேற்று கூட வாட்ஸ்அப்பில் போட்டுட்டாங்க. நாங்கள் எதுக்குமே அவங்களுக்கு பதில், அவன் வந்து எதுனா ஒன்றா பேசிட்டு போவோம், நாங்கள் பேசலை. அது கூட ஒரு கரெக்ட் தான். தெருவில் நாய் கொலிக்குது, அது பின்னால் போக முடியும்? நம்ம போக முடியுமா? இல்லை. அதே மாதிரி எந்த துறை, எந்த துறை எடுத்துங்க, மகத்தான திட்டங்கள் இது வரைக்கும் இல்லாதக்கு நெசவாளிக்கு அவ்வளோ பண்ணி சொல்ல நேரம் இல்லை, அண்ணன் பேசணும். இருந்தாலும் அதுக்கு தான் நான் சொல்கிறது, யார் யாரோ வந்து என்னென்னவோ பேசுகிறேன், பொண்ணுத்துக்கு வேலைக்காக யாரும் நம்ம முதல்ல தொட்டி விட பார்க்க முடியாது.